என கருதப்படுகிறது. மிக அரிய இனமாக உள்ளது. பாதுகாப்பும் விழிப்புணர்வும் தேவை. கன்னி கருப்பு மற்றும் பழுப்பு, செங்கன்னி தேன் நிறம் மற்றும் கருங்கன்னி கருப்பு. தமிழ்நாடு. இதன் எடை இருபது முதல் முப்பது கிலோ. இதன் உயரம் அறுபத்தைந்து முதல் எழுபத்தைந்து centimetre. Origin Tamil Nadu, Tirunelveli, Thoothukudi, Virudhunagar, Sivaganga. Appearance சிறந்தது. சிறப்பம்சங்கள் வேகம், நுட்பம் மற்றும் அழகுக்கு பெயர் பெற்றது.
Calling all the Mudhol Hound exhibitors at waiting ring number one.
விலங்குகளை வேட்டையாட பயன்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டின் பரம்பரை பெருமை என கருதப்படுகிறது.
Canine bred in India breeds one twenty-four, one twenty-five, one twenty-eight, one twenty-nine.
So good morning. We are conducting a
Calling all the Kandi exhibitors. Exhibit number one zero three.
so ஒரு டாக் ஷோ ஒன்று கண்டக்ட் பண்ணுறோங்க, Tamil Nadu chapter native breed speciality சொசைட்டிலிருந்து.
Junior dog exhibit number one zero three.
இது வந்து affiliated to Kennel Club of India. So two hundred and sixty two native breed dogs வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கீங்க. இதில் வந்து ச- ராஜபாளையம், கோம்பை, சிப்பிப்பாறை, பஷ்மி, ராம்பூர் ஹவுண்ட், இதெல்லாம் வந்து நார்த் இந்தியன் பிரீட்ஸ். அதே மாதிரி முதூல் ஹவுண்ட்ஸ், கேரவன் ஹவுண்ட், இது எல்லாமே ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இது எல்லாமே நாலு நாலஞ்சு கேட்டகரியில் பிரியும். அதாவது இன்டர்மீடியட், ஜூனியர், அதோட ஏஜ் வைஸ் பிரிச்சுட்டு எல்லாத்துலேயுமே வந்து பெஸ்ட்டை பெஸ்ட் ஆஃப் ப்ரீட்னு அவார்ட் பண்ணி, அப்புறம் எல்லா ப்ரீடுக்குள்ளேயுமே ஒரு போட்டி கண்டக்ட் பண்ணி பெஸ்ட் எயிட் கேஷ் அவார்ட்ஸ் கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணுறது தான் மெயின் பர்பஸ். இது இதுக்கப்புறம் இதுலேருந்து டிஎன்ஏ சாம்பிள் எடுத்து what we are going to do is இதை வந்து இன்டர்நேஷனல் பாடிக்கு we are trying to get it recognised. So இந்த ஷோ ஜட்ஜ் பண்ணுறது வந்து மிஸ்டர் சி வி சுதர்ஷன். அவர் தான் வந்து கெனல் கிளப் ஆஃப் INDIA வில் டாப் மோஸ்ட் ஜட்ஜாக இருக்கார். அவர் தான் வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அதே மாதிரி we had also conducted ஒரு கேம்ப் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ராஜபாளையம் டவுனில் இன்டீரியர் போய் அங்கே இருக்கிற அந்த கொஞ்சம் அவுட்டராக இருக்கிற ஏரியாலையும் கவர் பண்ணி we had ensured that free of cost micro chip and certification பண்ணி கொடுத்தோம். இதுலேருந்து செவன்ட்டி டாக்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டு டிஎன்ஏ சாம்பிள் எடுத்து இது ஒரு ப்ரீடு தான் அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா இப்போ டாபர்மேன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி ப்ரீட், லேப்ரடார் பார்த்தீங்கன்னா யூகே அந்த மாதிரி ஏரியாலேருந்து வர்றது. ஆனால் நம்ம ப்ரீட்ஸ் வந்து இன்னும் இன்டர்நேஷனல் வந்து ப்ரீட் அப்படின்னு ரெக்கக்னிஷன் வர கிடையாது. ஸோ அது எங்கேயுமே கிளாஸிஃபை ஆகலை. ஹவுண்ட் ப்ரீட்ஸில் பார்த்தீங்கன்னாலும் நம்ம ப்ரீட்ஸ் வந்து கிடையாது. ஸோ இதை டிஎன்ஏ வச்சு we have to prove that இது ஒரு ப்ரீடு தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டோம்னா will be able to give it international recognition. அதே மாதிரி இங்கே இருக்கிற ப்ரீடர்ஸ்க்குமே வந்து ஒரு இன்டர்நேஷனல் மார்க்கெட் ஓப்பன் ஆகும். ஸோ டாபர்மேன் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணி எடுக்கிறாங்க அதர் கண்ட்ரீஸ். அதே மாதிரி நம்ம டாக்ஸுமே வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ப்ரீடர்ஸும் இந்த டாக்ஸ் இத்தனை நாள் காப்பாற்றின இந்த ப்ரீடர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதான் மெயின் பர்பஸ் இந்த போட்டி கண்டக்ட் பண்ணுறதுல.
எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு நாய்கள்?
ரைட் ஃப்ரம் பப்பி கிளாஸ்லேருந்து வருவாங்க. பப்பி கிளாஸ்லேருந்து seven eight year old champion class, அதாவது இந்தியன் சாம்பியன் டாக்ஸும் உள்ளே இருக்குது. அதுவும் எல்லாமே சேர்ந்து தான் போட்டி போடும். ஆல் ஓவர் தமிழ்நாடு அண்ட் INDIA லேருந்து வந்திருக்காங்க. ஹா மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்காங்க, மத்திய பிரதேஷ்லேருந்து வந்திருக்காங்க. ராம்பூர் ஹவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்த் இந்தியன் பிரீட்ஸ், அது இங்கே நம்ம இங்கே கிடையவே கிடையாது. பஷ்மி இந்த மாதிரி டாக்ஸ்லாம் நம்ம தமிழ்நாடு பிரீட்ஸ் கிடையாது. எல்லாமே வந்து ஆல் ஓவர் INDIA வில் போட்டி போடுறாங்க.
பொது வகையான வகையான நாய்கள்.
சார் சிக்ஸ்டீன் தௌசண்ட்லேருந்து ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் ருபீஸ் கம்மியாக கம்மியாக டாப் எயிட் டாக்ஸுக்கு we are giving cash prizes and best handler. சின்ன குழந்தைங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா அவங்களையும் ப்ரொமோட் பண்ணணும். We are also giving cash awards for junior handlers.
சொல்லலாம்.
In, in uh, my name is Praveen Radhakrishnan, Secretary of uh, Tamil Nadu chapter, Native Breed Speciality Society and um, all breed show இருக்குது. அதாவது எல்லா ப்ரீடும் இருக்கும். டாபர்மேன், கிரேட் டேன் எல்லா ப்ரீடும் போட்டி போட நாளைக்கு. இன்றைக்கி வந்து Tamil Nadu chapter is conducting for Indian breeds மட்டுமே தான் இன்றைக்கி.